என்னோடய கார்டன் அப்டேட்டில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் இந்த இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய என்னோட இது செம்பருத்தி பூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ரியோ வந்துட்டு நல்லா டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. அப்புறம் 4 இன்ச் பாட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மிளகாய். அப்புறம் மிளகாய் நாற்றுகள் எல்லாம் ஆடிப்பட்டத்துக்காண்டி போட்டதுங்க. இந்த மழையில் அவ்வளோ தூரம் நல்லா செழிப்பாக வளரலை. நம்ம விதைகள் வந்து இது வந்து கிச்சனில் இருந்து எடுத்து போட்டது தான். ஆனால் அது போக என்கிட்ட இருந்த பழைய விதைகள் வச்சு தான் இது தக்காளி, நாட்டு தக்காளி, கத்தரிக்காய் எல்லாம் போட்டிருந்தேன். அதை பழைய விதைகள்ங்கிறனால அது ஒன்றும் அவ்வளோவா செழிப்பாக முளைச்சி வரலை. அதனால் கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து கொஞ்சம் சீடு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்தோன்னா ஆடிப்பட்டத்தை லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்புறம் இது என்னோடய தோட்டத்தோட புது கலெக்ஷன் வந்து இது வந்து என்னென்னா மெக்சிகன் பெட்டூனியா. ஒரு பெட்ரோல் பங்கில் இருந்தது, கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சேன், நல்லா வந்துருச்சு. அப்புறம் இது வந்து புது என்னுடைய வந்து இதோட பேரை மறந்துட்டேனே, என்னென்னு தெரில, கரெக்டாக ஞாபகம் வந்தோன்னே சொல்கிறேன். அப்புறம் இதுவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னுடைய கனகாமரம், இது ஒரு ஹைப்ரிடு வகை கனகாமரம். நார்மல் நாட்டு கனகாமரத்தை விட நல்லா டார்க்காக நல்லா இருக்கும், பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் இது வந்து என்னுடைய கலேடியம். இப்போ ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா. என்ன காரணம் அப்படின்னா மாட்டுச்சாண உரம் நிறையா வச்சேன். அப்புறம் இந்த கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து ஆர்டர் பண்ண இந்த சீடுகள் தான். ஆல்மோஸ்ட் எல்லா சீடுமே ஆர்டர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கொடி அவரை, செடி அவரை, சின்ன வெங்காயம். அப்புறம் இது வந்து கோவக்கொடி ஒன்று ஆர்டர் பண்ணேன். போன வருஷம்லாம் ரேட்டு கூடங்க, 100 ரூபா இருந்தது. அதுக்காகவே வாங்குறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் ரேட்டு கம்மி, 50 ரூபா தான். அப்புறம் கொடி காராமணி, முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து ரெட் முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கேன், வெள்ளரி, கேரட், அதில் பேபிகார்ன், அப்புறம் ஸ்வீட் கார்ன், பீட்ரூட், வெள்ளை முள்ளங்கி, நிறையா விதைகள் வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் ஆடிப்பட்டம் லேட்டாக ஆரம்பித்தாலும் லேட்டஸ்ட்டாக நம்ம நிறையா விதைகள் போட்டு எல்லாம் செழிப்பாக கொண்டுட்டு வருவோம்னு நினைக்கிறோம். இந்த ஆடி போய் ஆவணியில் என்னோடய கார்டன் டாப்பாக இருக்கும்னு நினைக்கலாம். வாங்க எப்படி வளர்த்து டாப்பாக ஆக்குறேனான்னு பார்ப்போம். Thank you.
I'll be the last one left when the lights go out. I'm down to one last breath, but I